Hello student, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 11th standard Tamil quarterly எக்ஸாமுக்கான 5 ஏழுக்கான important குருவினா, சிறுவினா, நெடுவினா தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுங்க. யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட் ஏழுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குருவினால் first question, third question, fifth question ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் கொடுக்குறேன். ஸோ அந்த கொஸ்டின் எதையும் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்க. சிறுவினால மூணுமே படிச்சிங்க, இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. நெடுவினால கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்துடும், ஃபஸ்ட்டு செகண்டு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க்கெல்லாம் நீங்கள் நல்லா தரவு படித்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 2க்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். இயல் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா குருவினால ஃபஸ்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபோர்த் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சிக்ஸ்த் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஃபஸ்ட்டும் செகண்டும் படித்து வச்சுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து ஒரு 7 மார்க் கொஸ்டின் கம்பல்சரி வந்துடும். திருமலை முருகன் அந்த கொஸ்டின், இல்லை யானை டாக்டர். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் நல்லா தரவு படிச்சிங்கன்னா ஒரு 5 மார்க் கன்ஃபார்ம், சாரி ஒரு நெடுவினா கன்ஃபார்ம். ஓகேங்களா? இதுலேருந்து கம்பல்சரி வந்துடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் இயலுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தேர்ட் இயலில் வந்து பார்த்தீங்கன்னா குருவினால் ஃபஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், காவடி சிந்து ரெண்டாவது கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நாலாவது கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினால் ஃபஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபிஃப்த் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதே போல் இதில் ஒரு நெடுவினா கன்ஃபார்ம் வந்துடும். காவடி சிந்து வாடி வாசல், இது ரெண்டு கொஸ்டின் படிச்சிங்கன்னா ஒரு நெடுவினா கன்ஃபார்ம். ஸோ இந்த கொஸ்டினால தான் வச்சேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் பாட்டில் உங்களுக்கு குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா 4ம் 5 நல்லா படித்து வச்சிங்க. அப்புறம் சிறுவினால் ஃபஸ்ட் கொஸ்டின், சிறுவினால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்ட் அண்ட் தேர்டு தான். மற்ற எல்லாத்தையும் படித்து வச்சிங்க. ஏன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள்லேருந்து கொஸ்டின் கேட்டுருவாங்க. நெடுவினா அதே போல் கம்பல்சரி வந்துடும் இதுலேருந்து. ஸோ அதனால் ரெண்டு கொஸ்டின் நல்லா தரவு படித்து வச்சிங்க. ஏழு 4ல் வந்து பார்த்தீங்கன்னா குருவினால் first question, second question, fourth question, சிறுவினால் 1 2 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் இந்த பௌத்துவ கல்வி முறை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெடுவினால் 1 3 இதுலேருந்து தான் கண்டிப்பாக ஒரு நெடுவினா வந்துடும். ஸோ இதையும் நல்லா கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 7 5ல் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினால் ஃபஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபிஃப்த் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் சிறுவினால் first question, fourth question, fifth question. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெடுவினால் 2 3. நீங்கள் இந்த கொஸ்டினெல்லாம் நல்லா தரவு படிச்சிட்டிங்கன்னா வரப்போகிற குவார்டர்லி எக்ஸாமில் நீங்கள் வந்து தமிழில் சிறுவினால் எல்லாத்தையும் அட்டன் பண்ணிடலாம், குருவினால் எல்லாத்தையும் அட்டன் பண்ணிடலாம், நெடுவினால் எல்லாத்தையும் அட்டன் பண்ணிடலாம். ஸோ மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோ வந்து பார்த்தோன்னா 10th தமிழுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் 12th தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வரப்போகுது. ஸோ மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you.